அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு ஜெர்சி மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. இந்த இரண்டு மாடுகள் எங்க விற்பனைக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடிங்கிற இடத்துல அருள் டைரி ஃபார்ம் இந்த இரண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. கிட்டத்தட்ட அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா 20 டு 25 மாடுகள் எப்போதுமே விற்பனைக்கு இருக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்கலாம் அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. என்ன விதமான மாடுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Jersey cross, HF HF cross, நாட்டு மாடு கிராஸு, எல்லா விதமான மாடுகள் இருக்கும். தலையீத்து இரண்டாயிரத்து மாடுகள் அதிகமாக வச்சிருக்கிறாங்க. யாரும் பண்ண தேவைக்கு கேட்டாங்க அப்படின்னா மூணாயிரத்து மாடுகள் வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, இந்த மாடு இரண்டு மாடுகளை பற்றி நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான நல்ல பெருங்கூட்டான பெரிய சைஸான மாடு.
மாடுன்னு பார்த்தீங்கன்னா
வீடியோல எந்த அளவு தெரியுது அப்படின்னு தெரியல, நல்ல ஒரு பெரிய சைஸான மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு பண்ண தேவையா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு தேவையா இருக்கட்டும், யாருக்குனாலும் இந்த மாடு உகந்த மாடு. இந்த மாடை பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, எல்லாரும் என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா ரத்த செவலை கலர்னு சொல்லுவாங்க. இது வந்து ரைட் செவரை கிடையாது, ரத்த செவலன்னு சொல்லுவாங்க. இந்த மாடோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா அரைக்கடை, சரிங்களா? பல்லு. மாடோட பால் கெப்பாசிட்டி எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே நல்லாவே பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலேயே கறக்கும் அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. மாடு ரெண்டா ஈத்து மாடு. மாடு கண்டுங்கன்னா எத்தனை நாள் பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ல இருந்து ஒரு 12 நாள் வரை பிடிக்கும் அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. மாடோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் 83,000 சொல்லியிருக்காங்க. நேரில் போய் நம்ம அனுசரித்து வாங்கிக்கலாம். ஒரு நம்ம வந்து ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நம்ம மாடு வாங்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரில் போய் பார்த்து அந்த மாடை வந்து நம்ம வந்து அவங்க சொல்கிற விலையிலேருந்து நம்ம வந்து எவ்வளோத்துக்குள்ளே பார்கென் பண்ணி பேச முடியுமோ அவ்வளோத்துக்குள்ளே நம்ம பார்கென் பண்ணி பேசுறது ரொம்ப நல்லது. நான் எப்போதுமே சொல்லுவேன், சரிங்களா? ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடோட மடி செட்டை பாருங்கள் எப்படி இருக்குது, ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி இருக்குது, எந்த அளவு சுருக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த அளவு சுருக்கு இருக்குது. இந்த சுருக்கு ஃபுல்லாகவே பை வச்சுன்னா அந்த மாடு நடக்க முடியாத அளவுக்கு பை வைக்கும், நல்ல ஒரு தோரணையாக இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடி நரம்பு பாருங்கள் எந்த அளவு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மடியில் இருக்க நரம்போட்டங்கள் எந்த அளவு இருக்குது அப்படின்னு நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி மாடோட நடைய பாருங்க, கால்சியம் பற்றாக்குறை இந்த மாதிரி பற்றாக்குறை இல்லை, நல்ல ஒரு ஊக்கமாக நடக்கக்கூடிய மாடு. அதே மாதிரி இப்படி மாடுகள் நம்ம வாங்குறோம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து ஒரு 6 வருஷம்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த மாட்டில் நல்ல ஒரு நல்ல புல், சரிங்களா? நல்ல புல் சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சினை ஊசி போட்டு நல்ல கண்டுகளை எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. நம்ம ஒரு டைம் மாடு வாங்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி மாடு வாங்குறது வந்து நமக்கு அந்தளவு லாபங்கள் தராது. ஒரு டைம் மாடு வாங்கினா அதுல இருந்து ஒரு 2-3 கன்றுட்டிகள் நம்ம எடுத்தால் மட்டும்தான் நம்ம வந்து பண்ணையை லாபகரமாக கொண்டு போக முடியும். அதே மாதிரி இந்த மாட்டுலாம் பார்த்தீங்கன்னா காம்போட தூரி வந்து ரொம்ப நல்லா இருக்குது. காம்போட தூரியை பொறுத்த நம்ம பால் கறக்க முடியும், சரிங்களா? அதே மாதிரி மிஷின் கறவைக்கும் கை கறவைக்கும் எதுக்குனாலும் இந்த மாடு உகந்த மாடு. அதே மாதிரி எஸ்என்எஃப் ஃபேட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும் அந்த மாட்டில். உங்களுக்கு மாடு வேணும் அப்படின்னா நீங்கள் வீடியோட நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கிடுங்க மாடு, சரிங்களா?
இரண்டாவது பார்க்குற.
இந்த மாடு நல்ல ஒரு வெயிட்டான நல்ல ஒரு ஊக்கமான மாடு. நல்ல ஜம்முன்னு சூப்பராக வளர்த்துருக்காங்க. நல்ல ஒரு கறி வளர்ப்புல இருக்குது, சரிங்களா? அந்த மாடை பாருங்க எந்த அளவு வளர்ப்புல இருக்குது அப்படிங்கிற வீடியோவில் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். இந்த மாடோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா அந்த மாடு அரைக்கடை. இந்த மாடோட பால் எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. 10 10 கறக்குன்னு சொல்லியிருக்காங்க. மாடோட ஈத்துன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து மாடு. இந்த மாடு கண்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா 8 to ஒரு 12 நாள் வரை பிடிக்கும் அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. மாடோட ப்ரைஸ் எவ்வளோ சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா ரூபாய் 83,000 சொல்கிறாங்க. நேரில் வந்து நம்ம அனுசரித்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை தேவையாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா வீட்டு தேவையாக இருக்கட்டும், ரெண்டு பேருக்குமே இந்த மாடு ரொம்பவே உகந்த மாடு. மாடோட குணம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவான மாடு, சரிங்களா? பெரிய சைஸ் மாடுனால இருந்தாலும் இந்த மாடு ரொம்பவே சாதுவான மாடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன இறைகள் என்ன தீவனங்கள் கொடுத்தாலும் அது பாட்டில் சாப்பிடும் வைக்கும், எந்தவித பிரச்சனை இல்லை. மாடு வந்து பார்த்தீங்கன்னா தீவனம் தண்ணிக்கு எந்தவித பிரச்சனை இல்லை. எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு. நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடு, சரிங்களா? ஒவ்வொரு காமுக்கு இடைவெளி எந்த அளவு இருக்குது அப்படின்னு நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும். மாடு மடி வைக்கல, கா மடி தான் வச்சிருக்கு. முழு மடி வச்சு அந்த மாடு பார்க்க அந்த அளவு தோரணை இருக்கும். மாடோட மடியில் இருக்க நரமோட்டங்கள் பாருங்க, அடியில் இருக்க நரமோட்டங்கள் பாருங்க. நல்ல ஒரு வால் இறக்கத்தோட இருக்கு, நல்ல ஒரு கிளி கொம்போட இருக்கு, சரிங்களா? இந்த மாடு நல்ல ஒரு மடி செட்டை பாருங்க எப்படி இருக்கு அப்படி மடி செட்டை பாருங்க. அதே மாதிரி இந்த மாட்டில் எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு எந்தவித பிரச்சனை இல்லை. அதே மாதிரி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடை நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாமே அதிகமாக இருக்கும், சரிங்களா? இந்த மாடு வேணும் அப்படின்னா நீங்கள் வீடியோட நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கிடுங்க. அவங்ககிட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20 to 25 மாடுகள் எப்போதுமே இருக்கும். மடியை பக்கத்தில் பாருங்க எப்படி இருக்குது, எந்த அளவு சுருக்கு இருக்குன்னு பாருங்க. இவ்வளோ சுருக்கு இருக்குது. இவ்வளோ சுருக்கு வச்சுன்னா அந்த மாடு நடக்க முடியாத அளவுக்கு பை வைக்கும். அவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க. காம்புகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. நரம்போட்டங்கள் எப்படி பக்கத்தில் இருக்குது அப்படின்னு நீங்கள் வீடியோவில் பார்த்துல இவ்வளோ சுருக்கு இருக்குங்க. அந்த சுருக்கு முழுமையாக வச்சுன்னா அந்த மாடு பார்க்க ரொம்ப தோரணையாக இருக்கும். ஒரு சில மாடுகள் பார்த்தீங்கன்னா டக்குன்னு மாடு இறங்கி ஈனும், சரிங்களா? சில மாடுகள் வந்து லேட்டாகி மாடு இறங்கி ஈனும். ஒரு சில மாடுகள் பார்த்தீங்கன்னா டக்குன்னு அந்த டைமில் ஒரு 5 நாளைக்கு முன்னால் மட்டும்தான் ஃபுல்லாக மாடு இறங்கும், டக்குன்னு மாடு ஈனும். அந்த மாதிரி இந்த மாடு, சரிங்களா? அதனால வந்து கா பை தான் வச்சிருக்க, முழு பை வைக்கும்போது மாடு அந்தளவு தோரணையாக இருக்கும், சரிங்களா? அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். பொதுவாகவே நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாடு வாங்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாடவே பக்கத்தில் போய் பார்த்து அந்த மாடு எப்படி இருக்குது, அந்த கலர் எப்படி இருக்குது, நமக்கு பிடிச்ச மாடா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடோட நடை எப்படி இருக்குது, மாடுகள் தீவன தண்ணி எப்படி சாப்பிடுது அப்படிங்கிறத, அதே மாதிரி மாடு நடை எப்படி இருக்குது எல்லாமே நம்ம நேரில் போய் பார்த்து நமக்கு வந்து இந்த மாடு ஏற்ற மாடா இல்லையா அப்படின்னு நம்ம தெளிவாக பார்த்து மாடு வாங்குறது ரொம்பவே நல்லது. நம்ம எல்லா வீடியும் நம்ம சொல்கிறோம், நேரில் போய் பார்த்து மாடு வாங்க, அதான் ஒரு சம்சாரிக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படிங்கிற நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து வீடியோவில் ஒரு மாதிரி மாடு தெரியும், நேரில் ஒரு மாதிரி மாடு தெரியும். அதனால நேரில் போய் பார்த்து நமக்கு எந்த மாடு, ஏன்னா கிட்டத்தட்ட 20 25 மாடு வச்சுருக்காங்க. நமக்கு ஏற்ற மாடு எதுவோ அதை பார்த்து நமக்கு பிடிச்ச மாடை நம்ம வாங்குறது ரொம்ப நல்லது. நான் எப்போதுமே எல்லா வீடியும் நம்ம சொல்கிறது தான், சரிங்களா?